அருட்கருணையாக வந்து என்னை அன்பினால் தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் அன்பினால் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி எழுபத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயணத்தின் இருநூற்றி எழுபத்தி எட்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், பட்டம் சூட்டு விழா காலம். மன்னன் தயரதனின் அறிவிப்பால் யாவரும் மகிழ்ச்சி அடைதல். பாடல் எண் இருநூற்றி எழுபத்தி எட்டு. பொன்மாரி பொழிந்ததனை போலானார் நன்மக்கள், அன்பான மன்னவனால் அடைந்ததின்பம் எண் திக்கும், இன்பம் பூண் காற்றுடனே இயைந்து இன்ப பண் ஆக்கும், உன்னதம் காண் உயிர் அன்பின் ஓசை இன்பம் பின்னியதே. இதுவே அந்த இருநூற்றி எழுபத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பொன்மாரி பொழிந்ததனை போல் ஆனார் நன்மக்கள் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், ராமனுக்கு முடிசூட்டி அவனையே மன்னனாக ஆக்குவேன் என்று தயரத மன்னன் அறிவித்ததும் அதை கேட்ட கோசல நாட்டு மக்கள் யாவரும் தாம் அடைந்த ஆனந்த மிகுதியால் பொன்மழையே தம்மேல் பொழிந்தது போல் ஆனந்த உணர்வினை அடைந்தனர். மக்களது விருப்பமும் ராமனே மன்னனாக வேண்டும் என்று இருந்ததால் மக்களது விருப்பத்தையும் சேர்த்தே நிறைவேற்றி வைத்த அந்த தயரதன் என்னும் அன்புமிக்க மன்னவன் கூறிய அந்த அறிவிப்பை கேட்டு மக்கள் யாவரும் மகிழ்ச்சி அடைந்ததில் ஆச்சரியம் ஏதுமில்லை. அன்பான மன்னவனால் அடைந்த இன்பம் எண் திக்கும். அவ்வாறே அந்த அன்புமிக்க மன்னவனாகிய தயரதனின் அறிவிப்பின் காரணத்தால் எட்டு திக்குகளுமே தமது இன்பத்தை அறிவித்தன. இன்பம் பூண் காற்றுடனே இயைந்து இன்ப பண்ணாக்கும், ராமனே மன்னனாக முடிசூட்டப்படுவான் என்று அந்த எட்டு திக்குகள் மட்டுமன்றி அந்த எட்டு திக்குகளிலும் சுற்றி திரிந்த காற்றும் கூட மகிழ்ச்சியை அறிவித்தது. அந்த மகிழ்ச்சியின் காரணத்தால் அந்த காற்றானது இன்பத்தினையே தனது ஆடையாக அணிந்து கொண்டது. அந்த இன்ப ஆடையை அணிந்த காற்றுடனே இயைந்து ஒன்று கலந்து இன்ப பண் என்னும் இன்ப இசையை ஆக்கும் உன்னதம் கான் உயிர் அன்பின் ஓசை இன்பம் பின்னியதே. மேன்மையான நிலையை கண்ட உயிர்கள் தாமும் ஆர்ப்பரித்து ராமன் மேல் தாம் கொண்ட அன்பின் வெளிப்பாடாக எழுந்த அன்பின் ஓசையானது இன்பத்தையே கோர்த்து மலர் சரங்களைப் போல் இன்பம் யாவையும் கோர்த்து பின்னிய வண்ணமாய் இன்பத்தின் ஒளிச்சரங்களாய் அந்த உயிர்கள் யாவும் ராமன் மேல் கொண்ட அன்பினை வெளிப்படுத்தும் விதத்தில் தோன்றின. இதுவே இந்த இருநூற்றி எழுபத்தி எட்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காணலாம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.